ஓம் சாந்தி. अब लगन की अग्नि को प्रज्वलित कर योग को ज्वाला रूप बनाओ. இப்போது ஈடுபாட்டின் அக்னியை தீவிரமாக்கி யோகத்தை ஜுவாலை ரூபமாக ஆக்குங்கள். योग को ज्वाला रूप बनाने के लिए सेकंड में बिंदी स्वरूप बन मन बुद्धि को एकाग्र करने का अभ्यास बार बार करो. யோகத்தை ஜுவாலை ரூபமாக ஆக்குவதற்காக நொடியில் புள்ளி சொரூபமாகி மனம் புத்தியை ஒருமுகப்படுத்துவதற்கான பயிற்சியை மீண்டும் மீண்டும் செய்யுங்கள். स्टॉप कहा और सेकंड में व्यर्थ देहभान से मन बुद्धि एकाग्र हो जाए. நிறுத்து என்று கூறியதும் நொடியில் வீணான தேக உணர்விலிருந்து விடுபட்டு மனம் புத்தியை ஒருமுகப்படுத்திவிட வேண்டும். ऐसी कंट्रोलिंग பவர் सारे दिन में यूज करो. இவ்வாறு முழு நாளிலும் கட்டுப்படுத்தும் சக்தியை பயன்படுத்துங்கள். पावरफुल ब्रेक द्वारा मन बुद्धि को कंट्रोल करो. जहां मन बुद्धि को लगाना चाहो वहां सेकंड में लग जाए. சக்தி வாய்ந்த பிரேக் மூலமாக மனம் புத்தியை கட்டுப்படுத்துங்கள். உங்களது மனம் புத்தியை எங்கே ஈடுபடுத்த விரும்புகிறீர்களோ நொடியில் அங்கு ஈடுபட்டு விட வேண்டும். ஓம் சாந்தி.